ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தாங்க போக போகிறோம். ஸோ காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன். ஸோ இப்போ தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். பனி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, எல்லாம் மழை பெஞ்சி ஓரளவுக்கு எல்லாம் ஈரமாக இருக்குது. ஸோ இப்போ தான் கிளம்பிட்டோம். ஸோ ஜில்லுன்னு இருக்குது, லைட்டாக பனி இருக்குது. இருந்தாலும் கூட இங்கேருந்து ஒரு போயிடலாம். ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் வாணியம்பாடி நம்ம ஊர்லேருந்து. ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக உங்களை வாணியம்பாடியில் சந்திக்கிறேன். ஸோ போகிற வழியெல்லாம் அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வழியில் பார்த்தோம்ல அந்த எருமை தாங்க, பெரிய எருமை, முறா எருமை.
வாங்கிடுச்சுங்க.
வாங்கிட்டீங்களா? ஓகே ஓகே. இது பசு அப்படியா?
திருப்பதி அண்ணா கிட்ட தான் வாங்கினுங்க.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, சூப்பராக இருக்குது. எத்தனை பல்லு ப்ரோ?
கடமாலப்பு.
கடை முளைப்பு எவ்வளோ குத்திங்க?
இருபத்தி ஆறு.
சரி சரி சரி, கடை முளைப்புங்களா? இருபத்தி ஆறு ரூபா குத்து வாங்கியிருக்காங்க. சூப்பராக இருக்கா மாடு. புடையில சந்தை கிருஷ்ணகிரிலேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும் இந்த சந்தை. பார்த்தீங்கன்னா மாடுங்கள்லாம் இங்கே வந்து நிற்குங்க. சனிக்கிழமை நடக்கும் அந்த சந்தை.
இந்த தப்ப அது எல்லாம் நிக்கல. நான் இதே சொல்லலாம். இதுக்கு பாரு, இங்க பாரு, இது சொல்லனாவே நிக்கல அவரு. போ, ஏதோ ஒண்ணு போ, என் பேச்சு கேளு, விடு, போட்டோம்.
ஆறா? எவ்வளோ சொல்லிடுறீங்க? சரிண்ணா சரிண்ணா சரி. இந்த இடமெல்லாம் வேறு லெவலில் பனியாக இருக்குதுங்க, மூடிட்டு இருக்குது. கேமராவில் கொஞ்சம் க்ளீனாக தெரியுமா தெரியும். ஸோ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா நல்லா பனி அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க. க்ளவுஸ் வேறு விட்டு வந்துட்டேன், கையெல்லாம் வேறு ஜில்லுன்னு இருக்குது. பனி வேறு காட்டு வலி. அப்போ வேறு லெவலில் ஜில்னஸ்ங்க. நேற்றெல்லாம் மழை பெஞ்சிட்டே இருந்ததா, வேறு லெவலில் இருந்தது. காவலூர் சத்திரம் கிட்ட வந்துட்டோம். சரியான பனிங்க, வேற லெவலில் பனி வந்து செம்மையாக இருக்குது. அப்பா மழை பெஞ்சாலும் பனி மட்டும் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. வேற லெவலில் பனிங்க. எல்லாம் அங்கே காட்டுக்குள்ளே கூட ஒன்றும் தெரியல, ஆனால் ஊருக்குள்ளே வந்தோடனே பனி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்படியே காமிக்கிறேன், ஏற உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஏரியாவெல்லாம் தெரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ தெரியுதுங்களா? ஃபுல்லாக பனி இந்த ஏரியாவில் பாருங்கள். அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, பாருங்கள் எப்படி மூடிட்டு இருக்கு பாருங்க. சரியான பனி.
சத்திரம், அது காவலூர் சத்திரம். காலையில் பார்த்தீங்களா மங்கியெல்லாம் வந்து ரோட்டில் நிற்கிதுங்க. எல்லாம் எல்லாமே இந்த உணவு போட்டு போட்டு பழகிட்டாங்க. அதனால் வந்து இதுங்கெல்லாம் வந்து இங்கேயே வந்து ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிச்சிங்க. எல்லாம் ரோட்லேயே ஏதாவது ஒரு கவர் எடுத்துகிட்டு போனாலும் பிடிங்கிருதுங்க. வேறு லெவலில் பண்ணுதுங்க. சரியா இப்போ வந்து ஆலங்காயம் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கோம் நம்ம. இதுதான் ஆலங்காயம் மார்க்கெட்டு. அப்படியே கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட்டு, இது லெஃப்டில் போனால் திருப்பத்தூர். நம்ம இப்போ ரைட்டில் போயிட்டு மறுபடியும் ஒரு லெஃப்ட் அடிக்கணும். இது வந்து ஆலங்காயம். இந்த நகை கடைங்க எல்லாம் ஃபுல்லாக இந்த ஏரியாவில் தான் இருக்கும். இது பெரிய ஒரு வானவில்ல ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பக்கம் எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன எல்லாம் நகை கடைங்க எல்லாம் ஃபுல்லாக இருக்கும். ஆலங்காயம் போலீஸ் ஸ்டேஷன், மாரியம்மன் கோயில். இந்த கோயிலோட திருவிழா தான் கங்கம்மா திருவிழா பெருசாக கொண்டாடுவாங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்கன்னா ஒடுக்கத்தூர் முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வரும். ஸோ நம்ம அப்படியே ரைட்டில் போனோம்னா இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்ரு தாங்க நாங்கள் வாணியம்பாடி. பதினெட்டு கிலோமீட்ரு நேராக போவோம். அங்கே நம்ம டீ கடை இருக்குது. இன்றைக்கி திறந்துருக்காங்களா இல்லையான்னு தெரியல, நேற்றே திறக்கல. பார்ப்போம். டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். டீ ரொம்ப முக்கியம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா குளிருக்கு, மற்றபடி எல்லாம் ஒன்றும் இல்லை. குளிருக்காக வந்து நம்ம டீ சாப்பிட்டு தான் ஆகணும். ஐயையோ, அந்த கடை வந்து மூடிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறது? லெஃப்ட் சைடில் அங்கே ஒரு கடை தாங்க. இந்த கடை தான் பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருக்காங்க பாருங்கள், பந்த் பண்ணிட்டு இருக்காங்க. நிமியம்பட்டி ஆலங்காயம் அடுத்து நிம்மியம்பட்டு. இங்கே ஆலங்காயத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. பத்து கிலோமீட்டருங்க நிம்மியம்பட்டு. இங்கே வந்து மாபெரும் எருது விடும் திருவிழா வந்து நடக்குங்க. இந்த கொன்னம்பட்டியிலையும் நிம்மியம்பட்டிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே நாளில் நடக்கும். நல்லா பெரிய லெவலில் நடக்கும் திருவிழா நடக்கும். திருவிழாவை முன்னிட்டு அவங்க வந்து காலை விடும் திருவிழா வந்து நிம்மியம்பட்டில் செம்மையாக பண்ணுவாங்க. நிம்மியம்பட்டு இன்னொன்றுக்கு ஃபேமஸுங்க சந்தை. செவ்வாய்க்கிழமை பார்த்தோன்னா இங்கே ஆட்டு சந்தை ஃபேமஸ்ஸு. நல்லா பெரிய லெவலில் ஆட்டு சந்தை வந்து இது மார்க்கெட்டுக்கு உள்ளே போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடில் போனால் மார்க்கெட்டுக்கு அப்படியே உள்ளே போயிடலாம். தெரு நடக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான். காலை விடும் திருவிழா நடக்கிறது இந்த ரோட்டில் தான் நடக்கும். நான் சொன்ன கொத்தக்கோட்டை இதுதாங்க கொத்தக்கோட்டை வில்லேஜு. இங்கேயும் வந்து நிம்மியம்பட்டில் இங்கே ரெண்டு இடத்துலையுமே ஒரே ஒரே டைமில் வந்து காலை விடும் திருவிழா நடக்கும். நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்து நடக்கும். அப்படி மேலே இருந்து கீழே விடுவாங்க. எல்லாமே ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரைஸ் விற்பாங்க. நல்லா ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி இருக்கும் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரைஸ். இங்கே பார்த்தீங்களா பசு மாடுங்கள்லாம் இப்போ தான் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எல்லாம் இப்போ தான் போகுதுங்க பசு மாடுங்கள்லாம். நம்ம இந்த வழியை லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக அந்த இபி இபி ஸ்டேஷனை தாண்டி தான் போகணும். இபி ஸ்டேஷன் வாணியம்பாடி. முக்கியமான காலேஜ் ஒன்று இருக்குது பக்கத்துலேயே, இஸ்லாமியா கல்லூரி. அதோட காம்பவுண்டு தான் இது. நீங்கள் பார்க்குறது வந்து இஸ்லாமியா காலேஜோட காம்பவுண்டு. இங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இங்கே படிச்சிருக்காங்க ஆரம்பத்தில். இப்போ தாங்க வேறு டாப் காலேஜெலாம் நிறையா வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் இஸ்லாமிய காலேஜ் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு நேம் இருக்கும். இதுதான் காம்பவுண்டு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். இதை பாருங்கள், இஸ்லாமியா கல்லூரி தன்னாட்சி வாணியம்பாடின்னு போட்டிருக்கா. இது ஒரு என்ட்ரன்ஸு. ஒரு ஏடிஎம்மும் இருக்குது. நம்ம கனரா வங்கிது ஒரு ஏடிஎம்மு ப்ளஸ் அங்கே ஒரு என்ட்ரன்ஸு. புதுசாக ஏதோ ஒரு பில்டிங் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. இங்கே பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு என்ட்ரன்ஸுங்க உள்ளே போகிறதுக்கு. நானும் ஒரு டைம் உள்ளே போயிருக்கேன். இதில் போயிட்டு எக்ஸாம் எழுத போனேன். குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போனேன்னு நினைக்கிறேன்.
இதுதாங்க நம்ம கிருஷ்ணகிரியெல்லாம் பஸ்ஸெல்லாம் வந்து இங்கே தான் நிற்கும். இங்கே வந்து இங்கே ஒரு நிழல் கூடம் கட்டியிருக்காங்களா, இங்கே வந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அவங்க பெங்களூர் பஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நின்று போகும். அவுட்டர்லேயே வந்து நிறைய அந்த லாங் ரூட்டில் போகக்கூடிய பஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே உள்ளே போகாதுங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது. ஸோ இங்கேயே வெளியவே நிறுத்தி இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் வாணியம்பாடி வரணுன்னாலும் ப்ரைவேட் பஸ்ஸு இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போகும். இந்த மாதிரி government bus long long journey பண்ணக்கூடிய அந்த பஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தான் ஓரமாக நிறுத்திடுவாங்க. ஓகே கைஸ், இது என்ஹெச் அப்படியே ரைட்டில் ஏறினீங்கன்னா நேராக நம்ம கிருஷ்ணகிரி தான். இது எல்லாம் கிருஷ்ணகிரி போகிற ரோடு. அப்படியே சப்வேலேயே போனோம்னா நேராக மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். சப்வே ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். வாணியம்பாடி சந்தை வந்தாச்சு. இந்த சந்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடக்கக்கூடிய சந்தை. மாதிரி எருமையெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெரிய நம்ம வழியில் பார்த்தோம்ல அந்த எருமை தாங்க, பெரிய எருமை, முறா எருமை போயிட்டு இப்போ சைஸ் பாருங்க, இப்போ பெரிய சைஸ் எருமை பாருங்க. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு பசுமாடு ரெண்டுமே வந்து நிற்கிதுங்க. ஓகே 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 என்ன ப்ரோ உள்ளே போகலையா?
வாங்கிடுச்சுங்க.
வாங்கிட்டீங்களா? ஓகே ஓகே. இது பசு அப்படியா?
திருப்பதி திருப்பதி அண்ணா கிட்ட தான் வாங்கினுங்க.
சரி ப்ரோ சரி ப்ரோ, சூப்பராக இருக்குது. எத்தனை பல்லு ப்ரோ?
இது கடமாலப்பு இருபத்தி ஆறு.
கடை முளைப்பு எவ்வளோ குத்திங்க? சரி சரி சரி, கடை முளைப்புங்களா? இருபத்தி ஆறு ரூபா குத்து வாங்கியிருக்காங்க. சூப்பராக இருக்கா மாடு, புடையில அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக ப்ரோ. எந்த ஊர் போகுது ப்ரோ?
கொல்ல மாட போகுது ஆந்திரா.
ஆந்திரா போதா? என்ன ஊர் சொன்னீங்க?
கொல்ல மாடு
ஃபுல்லாக மடுவு. அது எங்கே இருக்கு?
தாண்டி
ஓ சரி, செக் போஸ்ட் தாண்டியா? சரிங்க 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 சரிங்க. ஃபுல்லாக மடுவுக்கு போகுதுங்க, ஆந்திரா போகுதுங்க. அது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எதுக்கு பாலுக்காக வாங்கிக்கிறீங்களா?
ஏறு ஏறு
ஏறுக்குதா? ஆல்ரெடி வச்சுருக்கீங்களா? ஒன்று ஒன்று இருக்குது.
ஆமா, ஒண்ணு இருக்கு.
அதுக்கு ஜோடிக்காக ஜோடிக்காக வாங்கியிருக்கீங்க. சரி சரி சரி, ஆல்ரெடி வந்து வாங்கி வச்சுருக்காங்களா? ஜோடிக்காக ஏருக்காக வாங்கியிருக்காங்களா? ஓகே ப்ரோ ஓகே ப்ரோ, அப்படியே ஒரு ஹாய் சொல்கிறேங்க ப்ரோ. ஹாய் சார் சொல்கிறேன். Thank you thank you thank you. ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க தவிர.
இன்றைக்கி வந்திருக்கிற வண்டி மாடுங்க வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாம் வண்டி மாடுங்க ஆந்திராவிலேருந்து ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போது வண்டி காளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாப்புல, இந்த வாணியம்பாடி எப்படி வரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ கிருஷ்ணகிரிலேருந்து வந்தீங்கன்னா நேராக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாங்க வாணியம்பாடி. கிருஷ்ணகிரி பக்கம் அந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் நேராக நீங்கள் அப்படியே வாணியம்பாடி வந்துடலாம். எங்கேயுமே போகிறது இல்லைங்க, என்ஹெச் பக்கத்துலேயே இருக்குது வாணியம்பாடி சந்தை. கிருஷ்ணகிரிலேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும் இந்த சந்தை. பார்த்தீங்கன்னா மாடுங்கள்லாம் இங்கே வந்து நிற்குங்க. சனிக்கிழமை நடக்கும் அந்த சந்தை. எல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே தாங்க வந்து மாடுங்க விற்கிது. செம்மையாக இருக்கா மாடுங்கள்லாம். சூப்பரான வண்டி மாடுங்க. இங்கே ஒரு கூட்டமே இருக்கும் வியாபாரம் பேசுகிறதுக்கு. பாய் தான் அவங்க வந்து செம்மையாக வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருப்பார். காளைங்களை பாருங்கள் எப்படி இருக்குவார், தரமாக நம்ம ஹைட்டு இருக்குது. வியாபாரம் வந்து
அந்த நோட்டு தானே ஆகாதா? அந்த நோட்டு தானே ஆகாதா?
இந்த ஜோடி வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஜோடி
விடு கவுரு, நீ கவுரு உண்ணா.
இழுத்துட்டு போனா கட்டு ஒரு ஜத கட்டுப்பா, போய் கட்டுப்பா, கட்டுப்பா, அப்படி கட்டு இரு.
நீ வா வச்சு பொட்டு போ, நீ பொட்டு போ. ஒரு ஜன கட்டு, அந்தானிக்கு மாற்றி கட்டு. அந்தானிக்கு வண்டியில் உங்க வண்டி தானே கட்டு, அந்தானிக்கு கட்டுறேன்.
நவு கொஞ்சம் கவுரு உண்ணா, நவு கவுரு உண்ணா, ஜெயனா
பாய் தான் வந்து வியாபாரமாக நடந்துகிட்ருக்கும்.
நீ கவுரு உண்ணா, நீ கவுரு விடு.
கவுரு இது கவுரு கொடு, கொடு இழுத்துட்டு கொடுக்காத, சந்தோஷமா கொடு கவுரு ரெண்டு.
தனுஷ் கவுரு விடு.
அப்பா பேசிக்கிறார், நீ கவுரு விடு, கொடு.
அந்த கவுரு கொடு. அச்சி வா அப்படி.
இங்க இது
நீ நோ, நீ வை கம்முனு.
சரி ஒண்ணா இது
நீ கவுரு உண்ணாத்தியா?
சொல்லிவிட்டு அவனை நம்ம அவருக்கு நூறு ஐம்பது துணி கொடு, நம்ம விபத்தில் தான் பேசிக்கலாம்.
நீ கவுரு உண்ணாத்தியா? அது சாப்பாதானே போய் கட்டு பாத்து வா, அந்தானிக்கு மாத்தி கட்டு.
நீங்கள் சாப்ஜான் சொ நீ சொல்கிறது
போ அந்தானிக்கு போ ஆச்சியா.
போ குட்டி, கட்டு குட்டி கட்டு அந்த பக்கம் பின்னாடி போய்.
அந்தானிக்கு அந்தானிக்கு இதே வண்டியில் அந்தானிக்கு கட்டு போ. அந்த விட்ற விட்ற தனுஷ், அந்த உங்கள் வண்டியில் தான் கட்டு விட்றா.
இந்த ஜோடி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க. முடிஞ்சிச்சு.
நீ கணக்கு போடு சார். நானும் கொண்டு போய் நம்ம
சரி விடு விடு, என்ன பண்ணுறது?
நல்லா பெரிய பெரிய ஜோடிங்க. சூப்பர் சூப்பர், செம்ம பெருசுங்க.
நீ கம்முனு இல்லைண்ணா. நான் அவர் சொன்னா சொல்ல மாட்டேன் கூடண்ணா. அவர் சொன்னா சொல்லிட்டு கம்முனுண்ணா.
பக்கம் நிற்குதுங்க.
நீ கம்முனு இரு.
இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க. நல்லா பெரிய பெருசு, நல்லா செம்ம பெருசில் இருக்குது. நல்லா எல்லாமே ஆந்திராவிலேருந்து தான் வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை விட ஹைட்டாக இருக்குதுங்க இந்த ஜோடி. பாருங்க எப்படி குதிரை மாதிரி இருக்குது. செம்ம சைஸில் இருக்குது பாருங்க அதெல்லாம். வேணாம் வேணாம், எல்லாம் ஆந்திரா மாடு தான். எல்லாம் ஆ புங்கனூர் மாடு தான்.
என்ன ப்ரோ ரேட் சொல்கிறாங்க இதெல்லாம்?
எல்லாம் ஒன்றரை ஒன்று
ஒன்றரை ஒன்று இந்த சைஸு இதெல்லாம் எல்லாம் ஒன்றரை ஒன்று. ஆனால் சைஸு அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது, கொஞ்சம் ரொம்ப வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்கும். ஓனர் ஜாட்டியெல்லாம் வச்சிட்ருக்காரு. எத்தனை உருப்படி கொண்டு வந்தீங்க இன்றைக்கி?
பதினொன்று கொண்டு வந்து
பதினொன்று கொண்டு வந்துருக்கீங்களா? பதினோரு ஜாதா கொண்டு வந்துருக்கீங்க. Okay okay okay. காலையில் எத்தனை மணிக்கு தான் கிளம்புறீங்க அங்கேருந்து?
ஒரு மணிக்கு கிளம்புனாங்க இங்கே ஊர்லேருந்து மூணு மணிக்கு.
மூணு மணிக்கு கிளம்பி இங்கே எப்படி அஞ்சு மணிக்கு வந்துடுறீங்களா? அஞ்சு அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் அங்கே வந்துடுறாங்க. இவ்வளோ மாடு இருக்குது. எல்லாம் வண்டி மாடுக்கு தான். நல்லா பெரிய பெரிய சைஸு. ஒன்றரை ஒன்றரை ஒன்று எழுபது இந்த மாதிரி நல்லா பெரிய ஜோடி, நல்ல ஜோடியெல்லாம் அப்படி அவ்வளோ போகுது. ஒன்று அறுபது இந்த மாதிரி ரேட்டு. ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஜோடி வந்து ஒரு லட்ச ரூபாலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனால் இதெல்லாம் என்ன சைஸ் தெரியுமா? வேறு லெவலில் சைஸ், பெரிய சைஸ்.
சரியான
இதோ வர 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 வர
நிக்கல அவர். இல்லைன்னா நிற்கும் இது பண்ணுவாரு, கம்மி பண்ணிக்குவாரு. வியாபாரம் இல்லை.
ஒரு ஜோடி முடிஞ்சுது. ஆனால் எவ்வளோ முடியுதுன்னு தெரில.
வை ஜோபுல, நீ ஜோபுல வை. இது இந்த சப்பை ஒண்ணு சொல்லு, எவ்வளவு சப்பை?
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் போதேனா
இந்த சப்பை அதெல்லாம் நிக்கல. நான் இதே சொல்லலாம்.
நூறு ரூபாய்
இதுக்கு பாரு, இங்க பாரு, இது சொல்லனாவே நிக்கல அவர்.
சுத்துடேனா.
போ, ஏதோ ஒண்ணு போ.
இல்லண்ணா
என் பேச்சு கேளு, விடு, போட்டோம்.
ஜெயண்ணா
இல்லண்ணா வேணாம், ரொம்ப துட்டு போகுது, கம்முனு
போனா கண்டிப்பா போகணும் தெரியும்.
ரொம்ப துட்டு போகுது அப்படின்னு சொல்கிறார்.
போட்டோம், செவ்வாய்க்கிழமை சம்பாதிச்சுக்கலாம் போ.
நீ கம்முன்னு வை,
செவ்வாய்க்கிழமை சம்பாதிச்சுக்கலாம்.
செவ்வாய் ஏ செவ்வாய்க்கிழமை சம்பாதிச்சலாம்.
செவ்வாய்க்கிழமை, ஆ செவ்வாய்க்கிழமை சம்பாதிச்சுக்கலாம். போடு, போட்டோம்.
நீ வை கட்டு வை.
இது சப்பை ஒண்ணு. இல்லை முருகனா,
கட்டு இல்லைன்னா வேணாம் விடு, சும்மா
ஐயா இப்ப நாம இது பண்ற மாதிரி இது பண்ற ஒண்ணானா?
போடாது சும்மா.
நான் முருகனா.
இந்த சந்தையில் போனால் செவ்வாய்க்கிழமை பொய்களை சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பார்த்தீங்களா எப்படி இது சைஸு? இதுதாங்க ஒன்றரை லட்ச ரூபா வந்து போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன மாடு தெரியுமா? அது வேறு லெவல் ஹைட்டுங்க. பூர்ணிமா சொல்கிறாங்க இதை. இந்த இந்த ரகம் வந்து பூர்ணி பூர்ணிமா பூர்ணி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூர்ணி ரகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிப்பா நல்ல சைஸுங்க. இவ்வளோதான் இன்றைக்கி வந்திருக்கிற வண்டி மாடு எவ்வளோதான். எல்லாம் ஆந்திரா புங்கனூர் தாங்க. வந்து ஒரு மூணு மணி போல் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மூணு அங்கேருந்து கிளம்புறதுக்கு இங்கே வரத்துக்கு அஞ்சரை ஆறு மணி ஆகிடுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.